வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. நாட்டில் நிலவும் அசாதாரண சூழ்நிலை காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு பிரதேசத்தில் உள்ள பல பகுதிகள் வெள்ள பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளன. அத்துடன் இரணைமடு மற்றும் வவுனிக்குளம் உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியங்களில் காணப்பட்ட ஆழ்ந்த தாளமுக்கம் திருகோணமலைக்கு வடகிழக்கு பகுதியில் 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. தொடர்ந்து இலங்கையின் வடக்கு கிழக்கை நோக்கி நகர்கிறது. வாழ்க்கை தொழில்சார் தொழில்நுட்பவியல் பல்கலைக்கழகத்தின் கீழுள்ள பல்கலைக்கழக கல்லூரிகளுக்கான புதிய மாணவர்களை அனுமதிப்பதற்காக நடைபெறவிருந்த நுழைவுச்சீட்டு பரீட்சை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி 30/11/2024 அன்று நடைபெறவிருந்த நுழைவு பரீட்சை 7/12/2024 ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 25,000 ரூபாய் உரமானியம் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்திற்கு விரைவான தீர்வுகளை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை விவசாய அமைச்சில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உரமானியத்திற்கான முதற்கட்ட பணம் இத்திரைசேரியிலிருந்து பெறப்பட்டுள்ளதாக கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் ரோஹண ராஜபக்ஷ அண்மையில் அறிவித்திருந்தார். பல வாரங்களுக்கு முன்பே கனமழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டது. அதற்கு தயாராவதற்கு பதிலாக தேசிய மக்கள் சக்தி எம்பிக்கள் தங்கள் வெற்றியை கொண்டாடி நாடாளுமன்றத்தில் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு உறுப்பினரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பாளருமான கீதநாத் காசிலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். பொறுப்பான ஆட்சியை எதிர்பார்க்காத மக்கள் வடக்கில் மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளனர். ஆனாலும் சில வாரங்களுக்குள்ளேயே அவர்கள் தங்கள் கடமைகளை செய்ய தவறிவிட்டனர் என்றார். சீரற்ற வானிலை காரணமாக கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையை மேலும் 3 நாட்களுக்கு நடத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 4ஆம் திகதி புதன்கிழமை மீண்டும் ஆரம்பிக்கப்படும். குறித்த அறிவிப்பு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தரவினால் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. அம்பாறை கஞ்சிக்குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் காவல்துறையினருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிக்க அனுர அரசு இடமளிக்கும் என்று நம்பிக்கையுடன் அங்கு சென்ற மக்களிடம் காவல்துறையினர் பாதுகாப்பு கெடுபிடிகளை விதித்து அங்கு செல்வதை தடுக்க முயன்றனர். அத்துடன் அங்கு சென்ற வாகனங்களின் வாகன இலக்க தகடுகள் காவல்துறையினால் பதியப்பட்ட பின்னர் குறித்த மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் அங்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் காவல்துறையினர் முரண்பட்டதுடன் அங்கு சிறு பதற்ற நிலையும் ஏற்பட்டுள்ளது.
சீரற்ற வானிலை காரணமாக மட்டுப்படுத்தப்பட்ட யாழ் A9 வீதியின் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஓமந்தை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நொச்சிமோட்டை பாலத்திற்கு அருகாமையில் உள்ள வீதியும் ஓமந்தை நகருக்கு அண்மித்த வீதியும் முற்றாக நீரில் மூழ்கியிருந்த நிலையில் தற்போது அந்த வெள்ள நீர் வடிந்துள்ளதாக காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். இதன்படி A9 வீதியில் பயணிக்கும் வாகனங்கள் வழமை போன்று வீதியில் பயணிக்க முடியும் எனவும் காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணை மீளப் பெறுமாறு Colombo நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தனது சட்டத்தரணி ஊடாக இன்று நீதிமன்றில் முன்னிலையான நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Colombo பேஸ்லைன் வீதியில் அர்ஜுனா கடந்த 2021ஆம் ஆண்டு மார்ச் 22ஆம் தேதி இன்னும் ஒரு மகிழுந்துடன் மோதி விபத்தை ஏற்படுத்தியதுடன் வாகன சாரதியை தாக்கி கடுமையாக காயப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த நிலையில் அர்ஜுனாவுக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணை மீள பெறுமாறு Colombo நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. வவுனியாவில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய உலர் உணவுப் பொருட்களை தொடர்ச்சியாக ஒரு வார காலத்திற்கு வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ரிஷாட் பதியுன் கோரிக்கை விடுத்துள்ளார். வெள்ள பாதிப்பினால் இந்த முறை உயர்தர பரீட்சையில் தோற்றும் மாணவர் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும். இதேவேளை பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான அவசர உதவிகளை துரித கதியில் முன்னெடுக்க வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். 2019ஆம் ஆண்டு Colombo மட்டக்குழி கலையோர பகுதியில் 425 கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப் பொருளை கடத்திய குற்றச்சாட்டில் குற்றத்தை ஒப்புக்கொண்ட 7 ஈரானிய பிரஜைகளுக்கு Colombo மேல் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விடுத்துள்ளது. பிரதிவாதிகள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து Colombo மேல் நீதிமன்றம் நீதிபதி RSS Sabuthi இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் திகதி Colombo மட்டக்குழி பகுதிக்கு அருகிலுள்ள கடற்கரையில் 425 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை கொண்டு சென்றபோது காவல்துறை போதைப் பொருள் தடுப்பு பிரிவினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாதிவல நாடாளுமன்ற குடியிருப்பு தொகுதியிலிருந்து வீடுகளை பெறுவதற்கு 80 புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் சுமார் 60 பேர் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை 7 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னமும் மாதிவல நாடாளுமன்ற குடியிருப்பு தொகுதியிலிருந்து வெளியேறாமல் தங்கியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வவுனியா மகாகச்சகொடி குளத்தில் தவறி விழுந்த இளைஞனின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டது. கடந்த 26ஆம் தேதி தனது நண்பன் ஒருவருடன் மகாச்சக்கொடி குளத்திற்கு நீராட சென்ற போது கால் தவறி குளத்திற்குள் குறித்த இளைஞன் விழுந்துள்ளார். இதனை அடுத்து ஊர் மக்கள் குறித்த இளைஞனை தேடியதுடன் மாமடு போலீசாருக்கு தகவல் வழங்கினர். எனினும் 3 நாட்களாக இளைஞன் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நிலையில் குறித்த இளைஞனின் சடலம் அந்த குளத்திலிருந்து இன்று மீட்கப்பட்டது. சீரற்ற காலநிலையிலும் யான் ஓயா முகத்துவாரத்திற்கு அருகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நபர் படகு கவிழ்ந்ததில் உயிரிழந்துள்ளார். சீரற்ற காலநிலையிலும் நேற்று யானோயா முகத்துவாரத்திற்கு அருகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தந்தை மற்றும் மகன் இருவரும் படகு கவிழ்ந்த நிலையில் தந்தை காணாமல் போனதுடன் மகன் தப்பித்து நீந்தி கரை சேர்ந்துள்ளார். இந்த நிலையில் காணாமல் போனவரின் சடலம் இன்று காலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
தோப்புரு பிரதேசத்தில் உள்ள மக்கள் குடியிருக்கும் அண்டிய பகுதிக்கு இன்று முதலை ஒன்று உட்புகுந்துள்ளது. சுமார் 7 அடி நீளமானதாக இம்முதலை காணப்பட்டது. இதனை அடுத்து பிரதேச இளைஞர்கள் அம்முதலையை காட்டுக்கு அனுப்பி வைத்தனர். சீரற்ற காலநிலை காரணமாக இம்முதலை மக்கள் குடியிருப்பு பகுதிக்கு வந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை 23 மாவட்டங்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை 12 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மழை, வெள்ளம் போன்ற அனர்த்தங்களால் 99,876 குடும்பங்களைச் சேர்ந்த 3,35,155 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தத்தில் 17 பேர் காயமடைந்துள்ளதுடன் 2 பேர் காணாமல் போயுள்ளனர். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி தனது முதல் இன்னிங்ஸில் 42 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்துள்ளது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளது. இதற்கமைய தனது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்கா அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து 191 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. கேள்விக்குரிய E8 visa தோட்டத்தை பயன்படுத்தி இலங்கையில் தற்போதுள்ள சட்ட நிபந்தனைகள் மூலம் நாட்டிற்கு வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க தாம் உழைத்ததாக முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். தற்போதைய வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்துக்கு எழுதிய கடிதத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு வெளிநாட்டு வேலைக்காகவும் யாரிடமும் பணம் வாங்கவில்லை என்றும் இதுபோன்ற சூழ்நிலையில் தம்மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவது தனது அரசியல் வாழ்க்கைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் பாதகமானது என்றும் மனுஷ நாணயக்கார கூறியுள்ளார். வாகன இலக்க தகடுகள் வழங்குவது தொடர்பான சிக்கல் நிலை தீர்க்கப்பட்டு மீள விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாகனத்தின் இலக்க தகடுகளை பெறுவதற்கு பணம் செலுத்தி இன்னும் அதை பெறவில்லை என்றால் 2024 டிசம்பர் 15ஆம் திகதிக்கு முன் இலக்க தகடுகளை பெற்றுக் கொள்ளுமாறு திணைக்களம் கோரியுள்ளது. டிசம்பர் 15ற்கு பின்னர் தற்காலிக இலக்க தகடுகளை பயன்படுத்தி வீதிகளில் வாகனங்கள் ஓட்ட முடியாது எனவும் தற்காலிக இலக்க தகடுகளை பயன்படுத்தும் வாகனங்கள் மீது போலீசார் சட்ட நடவடிக்கை எடுப்பர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஆலய பூசகரை கட்டி வைத்து கூரிய ஆயுதத்தால் தாக்கி அவர் அணிந்திருந்த தங்க சங்கிலியையும் பணத்தினையும் கொள்ளையிட்டு சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் கைதடி A9 வீதியில் அமைந்துள்ள கௌரியம்மன் ஆலயத்திலேயே இடம்பெற்றுள்ளது.